அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்னல் அல்ஹம்துலில்லாஹ் நஹ்மதுஹு வ நஸ்தஈனுஹு வ நஸ்தக்ஃபிருஹு வ நஊது பில்லாஹி மின் ஷுரூரி அன்ஃபுஸினா வ மின் சய்யிஆத்தி அஅமாலினா. மன் யஹ்திஹில்லாஹு ஃபலா முதில்ல லஹு வ மன் யுத்லில் ஃபலா ஹாதிய லஹு. வ அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹு வ அஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு. அம்மா பஅத். அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, பெரியவர்களே, தாய்மார்களே, தேசிய தௌஹீத் கூட்டமைப்பு சார்பாக வட்டி ஒரு வன்கொடுமை, சமுதாய சுரண்டல் என்ற தலைப்பை தமிழகம் முழுவதும் இது ஒரு வன்கொடுமை என்று மக்கள் மத்தியில் சூறாவளி பிரச்சாரத்தை எடுத்திருக்கிறோம். அதன் ஒரு பகுதியாக இங்கு நாம் வந்திருக்கிறோம். மனிதனுடைய தவறுகள் அதிகரித்து கொண்டிருக்கும் பொழுது தவறை பற்றி தன்னிலை அறிவான். நாம் செய்வது தவறுதான் என்று சொல்ற அளவுக்கு சில குற்றங்கள் இருக்கிறது. சில குற்றங்கள் இல்லை, ஒரு 99% குற்றங்கள் எப்படி இருக்கணும் என்றால் அவன் அதை ஏற்றுக்கொள்ளக்கூடியவனாக இருப்பான். அவன் ஏற்றுக்கொள்ளவில்லை என்றால் அந்த அரசாங்கம் அவனை என்ன செஞ்சிருவான், புடிச்சு தூக்கிட்டு போயிருவான். அப்படிப்பட்ட குற்றமா இருக்கும். ஒருத்தன் குடிச்சிட்டு நடு ரோட்ல படுக்க முடியாது. படுத்தா அது வந்து மக்களுக்கு அது பப்ளிக் பிரச்சனை ஆயிரும், ஓரத்துல போட்டுருவான், இல்லை தூக்கிட்டு போயிருவான். குடிச்சிட்டு ரோட்ல பிரச்சனை பண்ண முடியாது, அது என்ன, அது ஒரு வழக்காகி போயிடும். ஆனால் எந்த பிரச்சனையினாலும் எடுத்துக்கிறங்க உங்களுடைய கற்பனைக்கு. ஆனால் இந்த வட்டி என்ற அரக்கன் தேச துரோக செயலை செய்யக்கூடிய தேச துரோகம் தான். மக்களுக்கு பூரா வந்து தலையில நம்ம அனுமதி இல்லாம நம்ம கிட்ட கடனை வச்சிருக்கான் தலையில, அது துரோகம் தானே. ஏன் அனுமதி இல்லாம நீ எப்படி எட்ட வாங்கலாம்? நான் கடன் கேட்க முடியுமா? ஒருத்தன் அனுமதி கேட்டுதான் வாங்க முடியும். நீ நாட்டு மக்களை காட்டி என்ன செய்திருக்கிற, நான் அது நாட்டுல அது செய்திருக்கேன், இது செய்திருக்கேன், அதுல ஊழல் வேற. 20 வருஷமா தேசிய நெடுஞ்சாலையை போட்டு இன்ன வரைக்கும் நீ வந்து கப்பம் கட்டிக்கிட்டு இருக்கிறோம். ஒவ்வொன்று விலையும் அதில் கொண்டு வரக்கூடிய சரக்கு எல்லாம் விலை ஆகும். காய்கறிகள், மளிகை சாதனங்கள் எல்லாம் விலைவாசி ஏறுவதற்கு என்னது, இவன் மேலே நாடுகளில் வட்டியை வாங்கி வாங்கி என்ன செய்திருக்கான், அதை அரித்து அரித்து மக்களை நாசமாக்கி இருக்கிறானே, அதான் அந்த வட்டி. வட்டி என்ன தெரியல, இது ஏதோ ஒரு வியாபாரம், ஒரு கமிஷன், மனிதனுக்கு கிடைக்கக்கூடிய லாபகரமான தொழில் என்று மனிதன் சிந்தனையில் மெல்ல மெல்ல புகுத்தி இருக்கிறான். அப்படி மெல்ல மெல்ல நகர்ந்து வர்றான்.
மொத்தமா ஒரு அமௌண்ட்டை போட்டு என்ன செய்யறான்? அதை வந்து பிசினஸ் என்ற பெயரில் மாய வலையில் விழுந்திருக்கிறான். அரசாங்கம் என்ன செய்யறான்? அதை ஆதரிக்கிறான். ஏன் ஆதரிக்கிறான்? ஏன் ஆதரிக்கிறான்? அவனே அதை அவன் செய்யறான். அதனால மக்களை அவன் கண்டுக்க மாட்டான். அவனே செய்யறான். முன்னிருந்து என்ன செய்யறான்? வட்டி பிசினஸ் செய்யக்கூடியவனாக இருக்கிறான். அவன் வாங்கக்கூடியவனாக இருக்கிறான். கொடும் வட்டியை ஜப்பான் போன்ற ஒவ்வொரு நாடுகளின் மாநிலத்தில் இருந்து வாங்குவார்கள், அது தனி. மொத்தமா அடகு வைப்பான் இருக்கிற மாநிலத்தை அனைத்தையும், அது தனி. இப்படி வாங்கி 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 7 லட்சம் 6 லட்சம் கோடிக்கு மேல மாநில கடன் இருக்கிறது. என்னைக்குடா குடிப்பீங்க? ஒரு காலம் கொடுக்க முடியாது. கொடுக்கறதுக்கு என்ன சோர்ஸ் வச்சிருக்கிற? கிடையவே கிடையாது. அப்ப நாடு அதுல பாதாளத்துல விழுந்திருக்கு. என்ன சோர்ஸ் வச்சிருக்க நீ? ஏண்டா ஒரு ட்ரெயினை உன்னால செய்ய முடியாது, அதை பக்கத்து நாட்டுல போய் வாங்குற, ஒண்ணுமே செய்ய முடியாது. உன்னோட பீராங்கி ஒரு மிஷின் கண்ணை கூட உன்னால வாங்க முடியாது, சுயமா செய்ய முடியாது. கேட்டா சுதேசிங்கிற ஒரு பொருளையும் தயாரிக்காமல் பக்கத்து நாட்டில் வாங்குறாய், அதையும் வந்து என்ன அமௌண்ட் கொடுக்குறிய, அது வட்டி. அனைத்து சாதனங்களும் எப்படி இருக்கிறது? வட்டி. எந்த ஒன்றாகட்டும், மெட்ரோ ட்ரெயினா 20 ரூபா டிக்கெட் போடலாம், 40 ரூபா போடுறானா வட்டி. அந்த வட்டியுடைய வசூலை ஜப்பானுக்கு கொடுக்கணும். இதுதான் வட்டியில் மூழ்கி இருக்கக்கூடிய நாடும் மாநில நிலைமையும் மானிடர்கள் நிலையும். மனுஷன் அதுல மூழ்கி கிடக்கிறான். வட்டியை மூழ்கி அதில் கிடந்து எந்த அளவுக்கு ஆகிவிட்டான் என்றால், நாங்க ஒரு வியாபாரம் செய்கிறோம். என்ன வியாபாரம் செய்கிறோம்? 5 லட்சத்தை ஒரு வியாபாரியிடம் கொடுத்திருக்கிறோம். நகை வியாபாரி. அவர் என்ன தெரியுமா செய்வாராம்? நகையை வாங்கி நல்ல ரேட்டுக்கு வித்துருவாராம். இவன் கூட இருந்தே பார்த்துக்கிட்டு இருப்பான் அழகா. அதை வித்து என்ன செய்வாராம்? இவருக்கு மாசம் மாசம் ரூபாயை கொடுத்துருவாராம். இதாண்டா வட்டி. உனக்கு நீ பாத்தியா? அதை பார்க்காத ஒரு வியாபாரத்தை முதல்ல நீ கண்ணுக்கு தெரிஞ்சு அது திட்டவட்ட நஷ்டத்துல பங்கு பெறுவியா? வியாபாரம்னா எப்படி தெரியுமா இருக்கணும்? நஷ்டத்துல பங்கு பெறணும். இந்த மாசம் ஒண்ணு இல்லைங்கன்னு சொல்லணும். அப்படி சொல்ல மாட்டான். மாசம் மாசம் அப்படியே லட்டு மாதிரி பேங்கில் விழுந்து விடும். அப்படியே காலாட்டிக்கிட்டே சம்பாதிக்கலாம் என்று மனிதனின் ஆசை வார்த்தையை தூண்டிவிட்டு கயவர்களே அப்பாவி மக்களை ஏமாத்துற அப்பாவி மக்களும் அறிவுள்ள மக்களும் சிந்தித்துக் கொள்ளுங்கள். மொத்தமா வண்டியை கட்டிடுவான். 2 மாசம் பணத்தை கொடுத்து 3வது மாசம் வண்டியை தட்டக்கூடிய காட்சிகள் என்ன இருக்குது? அரங்கேறி கொண்டு இருக்கிறது. அதனால வட்டி ஒன்ற மாய அரக்கனில் இருந்து அதிலிருந்து வீழ்ந்து விடக்கூடாது, மீளக்கூடிய மக்களாக இருக்கணும். அல்லாஹ் வட்டியை சொல்கிறான். எப்படி தெரியுமா சொல்கிறான்? வட்டியை யூதர்கள் என்று ஒரு பனி இஸ்ரவேல் சமுதாயம் சேர்ந்தது. வயக்கலூன ரிபா, அவர்கள் வட்டியை உண்ணார்கள். வட்டியை உன்றுவிட்டு அவர்கள் என்ன தெரியுமா கூண்டார்கள்? என்ன மாதிரி கூறானா, மிஸ்லுஹும், இது வியாபாரம், மிஸ்லுஹும் இதே போன்ற ஒரு வியாபாரமே கிடையாது. அதனால் அவர்கள் அழித்துழிக்கப்பட்டார்கள். இன்னல்லாஹ ஹாலிக், அவர்கள் அழிக்கப்பட்டார்கள், பல சந்தர்ப்பங்களில் சோதனைக்கு ஆளாகப்பட்டார்கள் என்று அல்லாஹ் கடந்து வந்த ஒரு சமுதாயம் நாசமாக செய்ததனால் அழிக்கப்பட்ட ஒரு குற்றத்தை எடுத்து சொல்றான். அதை நீங்க செய்திடாதீங்க. யா அய்யுஹல்லதீன ஆமனு, நம்பிக்கை கொண்டவர்களே நீங்கள் செய்து விடாதீர்கள் என்று ஒரு சமுதாயத்தை காட்டி இதை சுட்டி காட்டுகிறான் என்றால் நீங்க லாஜிக்கு பேசுவீங்களா? வட்டிக்கு தர்க்க ரீதியா வாதம் பேசுவீங்களா? எங்களுக்கு இப்படி ஒரு சூழ்நிலை வந்துருச்சுன்னு சூழ்நிலையை சொல்லி தப்பித்துக் கொள்ள பார்ப்பீர்களா? என்ன சூழ்நிலை, என்ன நிர்பந்தம்? நீயா ஒரு நிர்பந்தத்தை கொண்டு வந்துக்கிருவா, அதுக்கு நிர்பந்தங்கிற நீயே சொல்லிக்கிறவியா? எது நிர்பந்தம்? எதெல்லாம் நீ நிர்பந்தத்தில் கொண்டு சேர்க்கிறாய்? வீட்டுக்கு பொருள் வாங்குவது, வீடு கட்டுவது, காரு வாங்குவது என்று பேராசையான சாதனங்கள் அனைத்துக்கும் நீ என்ன பேர் சொல்கிறார் என்றால் நிர்பந்தம். நிர்பந்தம் என்றால் ஒன்றுதான் சகோதரர்களே, மரணம். ஒருவன் ஆஸ்பத்திரியில சேர்த்திருப்ப, அவன் உயிருக்காக போராடுவான், அவனை காப்பாத்தினா நாளைக்கு நல்லா இருப்பான், அதான் நிர்பந்தம். அதை தவிர வேற என்ன நிர்பந்தம் இருக்கு? அப்படியே பசியில செத்துருவியா? அந்த அளவுக்கு ஓசி சாப்பாடுலாம் வந்துருச்சு. அப்ப எந்த ஒரு நிர்பந்தமும் இல்லை. நிர்பந்தத்தை நீயே உருவாக்கி கொள்கிறாய். நிர்பந்தம் இல்லாததை நிர்பந்தம் என்று சொல்லி கற்பனை வடிவத்தில் வாழ்கிறாய், மாய வலையில் வாழ்கிறாய். இந்த நாசகமான காரியத்தில் போய் விழுகிறாய். விழக்கூடிய சந்தர்ப்பங்களை அவனும் உங்களுக்கு என்ன செய்கிறான்? ஆசை வார்த்தையை காட்டி உங்களை தட்டி பறிக்கிறான். ஆகையினால் அன்புக்குரிய சகோதரர்களே, வட்டியை விற்று முற்றிலுமாக விலகுங்கள். வட்டி என்ற சிந்தனைக்கு போகி விடாதீர்கள். அது என்ன வட்டி? ஒருத்தன் போய் வாங்குறியா, தண்டலு மீட்ரு கந்த வட்டின்னு பேர் வச்சிருக்கியா, அந்த வட்டி இல்ல. பேங்கில் போட்டு சம்பாத்தியம் பண்றியா, அதுக்கு பேரு வட்டி தான். நகையை கொண்டு போய் வைக்கிறியா, அதுக்கு பேரு வட்டி தான். வியாபாரம் ஒன்று செய்து கமிஷன்கிற போர்வையில் ஒரு போர்வையை போத்தி கொண்டு ஒரு அசிங்கத்தை செய்கிறிய, அதுக்கு பேர் வட்டி தான். என்ன வட்டி இல்லையா அது? வியாபாரம் என்ன வியாபாரம்? ஏன் உனக்கு செய்ய தெரியாத வியாபாரம்? சரி, செய்ய தெரியாதவன நேருக்கு நேரு செய்யி, நின்று செய்யி, தெளிவான வியாபாரத்தை செய்யி, திட்டவட்டமான வியாபாரத்தை செய்யி. ஷேர் மார்க்கெட்ல போட்டுட்டு ஷேர் மார்க்கெட்டை சரின்னு சொல்வதற்கு கள்ளத்தாடிகளையும் உலமாக்களையும் நின்று அவன் தொப்பி போட்டு அதுக்கு ஃபத்வா கொடுக்குறான். என்னடா நினைச்சுக்கிட்டீங்க? வட்டிக்கு ஆதரவு கொடுக்குறீங்களா? எப்படிடா வட்டிக்கு உங்களுக்கு ஆதரவு கொடுக்க முடியுது? என்றென்றும் நரக நெருப்பில் இருக்கிறேன் என்று அல்லாஹ் சொல்கிறானே, ஹும் ஃபீஹா காலிதூன், வட்டியை உண்ணக்கூடியவன் நிரந்தர நரகன்னு. அது உனக்கு தெரியாதா? சரி கட்டுறியா? விலை போறியா? உன் வயிறு பசிக்கு பணம் கொடுக்கறானா உனக்கு? பணத்தை கொடுத்தா விலை போயிருவ. என்னடா படிச்சீங்க? என்ன சட்டம் படிச்ச? ஷேர் மார்க்கெட் உனக்கு தெரியுமா? எங்க இருந்த பண்ணக்கூடிய ஒரு சூதை நீ ஆதரிக்கிறாய். சூது ஒரு அதுல ஒரு மறைமுகமான அசிங்கம் இருக்கு, அதையும் அது வட்டியோட இணைக்கப்பட்ட ஒண்ணு, அதை ஆதரிக்கிறான். எப்படி ஆதரிக்கிறான்? அவர்களை வியாபாரத்துல போடுற. எப்படி வியாபாரம் ஆகும்? மிஷின்ல உட்கார்ந்து பாத்துக்கிட்டு இருக்கிற அந்த ரேட்டு கூடுது குறையுது. மிஷின்ல இருந்து எவனோ ஒருத்தன் தீர்மானிக்கிறான். எது வியாபாரம்? எப்படி வியாபாரம்? அப்ப அந்த வியாபாரத்தை ஆதரிக்கக்கூடிய உலமா பெருமக்கள், ஷேர் மார்க்கெட்டை ஆதரிக்கக்கூடியவன், வட்டியை ஆதரிக்கக்கூடிய மூமின், ஒரு முஸ்லீமாக இருந்து கொண்டு அநீதிக்கு துணை புரியாதீர்கள், அநீதிக்கு செல்லாதீர்கள். அநீதியை கண்டால் உங்கள் கையினால் நாவினால் தடுத்து ஒதுங்கிக் கொள்ளுங்கள். முடியவில்லை என்றால் உள்ளத்தால் வெறுத்து ஒதுங்கு. ஏண்டா உள்ளத்தால கூட உன்னால வெறுக்க முடியாதா? அந்த அளவுக்கு பலவீனமா போயிட்ட நீ? ஏண்டா உள்ளத்தால உன்னால வெறுத்து ஒரு அசிங்கத்தை கண்டு நோழ முடியலன்னா நீ என்ன மனுஷன்?
ஏண்டா உள்ளத்தால இருக்கிறது ஒரு பலவீனமான ஒரு செயல். ஒரு முடவன் செய்வான், ஒரு குருடன் செய்வான். நீ கைகால் நல்லா இருந்துகிட்டு உள்ளத்தால வெறுக்காம இந்த அநீதிக்கு துணை புரிகிற, இந்த அசிங்கத்தை ஆதரிக்கிற, இந்த அநியாயத்தை ஆதரிச்சு பேசுற, அதெல்லாம் கொடுக்கலாங்கிற, கொடுக்கலாங்கிறதுக்கு தெளிவான உனக்கு விளக்க உரை கொடுக்க முடியுமா? குர்ஆன் வசனங்களிலிருந்து சொல்ல முடியுமா? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வட்டி வாங்கக்கூடியவனையும் வட்டி கொடுக்கக்கூடியவனையும் வட்டியை எழுதக்கூடியவனையும் காதி பகு சாகிதை அதுக்கு சாட்சியாக இருக்கக்கூடியவனையும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சபித்தார்கள். சபிக்கிறேன்னா சும்மா சபிப்பாங்க? அல்லாஹ்வுடைய தூதர் அல்லாஹ்வுடைய உத்தரவின் பேரில் சபிப்பார்கள். குல்லுகும் சவா, அனைத்தும் சமம். வட்டி வாங்குறது, கொடுக்கிறது, எழுதுறது, அதுக்கு துணை புரிகிறது, சாட்சியா இருக்கிறது, அனைத்தும் சமம், அனைத்தும் சமம் என்று நபிமொழி இருக்கத்தக்க எப்படி நியாயம் கற்பிப்ப? எப்படி கையெழுத்துக்கு நீ போடுற? பத்திரம் கையெழுத்துக்கு போடும் பொழுது உன் கையை ஆட வேண்டாமா? இந்த வசனம் உன்னுடைய நெஞ்சை தொலைக்க வேண்டாமா? கண்ணிருந்தும் குருடனா, காது இருந்தும் சோடனா, முடவனா? எப்படி கையெழுத்து போடுவீங்க? வட்டி அசிங்கம், நாத்தம், நான் போட மாட்டேன், என் அல்லாஹ் கேட்பான் மறுமை நாளில். இந்த சொல் ஒரு மூமின் நாவில் வரவில்லை என்றால் அவன் மூமின் என்ற அந்த நம்பிக்கை, அல்லாஹ் என்ற அந்த இஸ்லாம் மார்க்கத்தில் அவன் வழங்கிய தூய மார்க்கத்தில் அவன் முழுமையாக இல்லை. இதுஹுலு சில்மி காஃபதி, நீங்கள் நுழைந்து விடுங்கள், மார்க்கத்தில் முழுமையாக நுழைந்து விடுங்கள். சைத்தானின் அடிச்சவர்களை பின்பற்றாதீர்கள், அவன் வறுமையை உங்களுக்கு அச்சுறுத்துவான், வல் ஃபஹ்ஷாய், அசிங்கத்தை ஏவுவான், ஒதுங்கிக் கொள்ளுங்கள். மறுமையை எண்ணி அஞ்சிக் கொள்ளுங்கள். வறுமையை காட்டி பயமுறுத்தினால் பயந்து விடாதீர்கள். செத்தா போற, செத்தா மறுமையில வாழுடா, செத்தா மறுமையில வாழ போற, ஏன் சாவுக்கு பயம்? பசிக்கு பட்னி கிடந்து செத்து வருவியா? பட்னி கிடக்கிற அளவுக்கு அல்லாஹ் உன்னை நிர்பந்தத்தில் தள்ளிட்டானா? தண்ணி இல்லையா, காற்று இல்லையா, எதுவுமே இல்லையா? வட்டியை விட்டு ஒதுங்கிக் கொள்ளுங்கள் சகோதரர்களே. அதற்கு நியாயம் கற்பிக்காதீர்கள், அதற்கு முடம் பூசாதீர்கள், அதற்கு கையெழுத்து போடாதீர்கள், கண்மூடித்தனமாக ஆதரிக்காதீர்கள். காசு கிடைக்கு என்று அவனுக்கு வாள் பிடித்துக் கொண்டு பல்லை காட்டி அதை திங்காதீர்கள், அந்த மலத்தை உண்ணாதீர்கள். அல்லாஹ்வுக்கும் ரசூலுக்கும் எதிராக போர் புரியாதீர்கள். போர் புரிகிற அளவுக்கு அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். ஆகையினால் அன்புக்குரிய சகோதரர்களே, அன்புக்குரிய மூமின்களே, அல்லாஹ்வுடைய நம்பிக்கை கொண்ட சகோதர சகோதரிகளே, இதில் நீங்கள் என்ன செய்யணும்? முற்றிலும் விலகிக் கொள்ளுங்கள். இதை நீங்கள் விளங்குவதற்கு நாங்கள் போராடி கொண்டே இருப்போம். இந்த வட்டி ஓயிற வரைக்கும் இந்த குரல் ஒலித்துக் கொண்டே இருக்கும் என்று சொல்லி என்னுடைய உரையை நிறைவு செய்கிறேன். வாகரதனாவோ அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும்.